மறைமலை நகர் பாவேந்தர் சாலையில் படமெடுத்து ஆடிய நல்ல பாம்பு போராடி மீட்ட தீயணைப்பு துறையினர். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் நகராட்சி பகுதியில் பிரதான சாலையாக விளங்கும் பாவேந்தர் சாலையில் இயங்கி வரும் பிரபல காய்கறி கடையின் ஒரு பகுதியில் இருசக்கர வாகனம் மற்றும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. எதிர்பாராத விதமாக அப்பகுதியில் இருந்து வந்த நல்ல பாம்பு ஒன்று இருசக்கர வாகனத்தில் வளைந்து இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் பாம்பை விரட்ட முயற்சித்தும் பாம்பை விரட்ட முடியாமல் அவதிப்பட்டனர். பின்பு தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த லோகநாதன் மற்றும் வெற்றிமாறன் தலைமையிலான தீயணைப்பு குழுவினர் அரை மணி நேர போராட்டத்திற்கு பிறகு ஆட்டம் போட்ட நல்ல பாம்பை பத்திரமாக மீட்டனர். இருசக்கர வாகனத்தில் சிக்கிக் கொண்டிருந்த நல்ல பாம்பை மீட்ட தீயணைப்பு துறையினர் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்து அவர்களிடத்தில் ஒப்படைத்தனர். மறைமலை நகர் பிரதான சாலையான பாவேந்தர் சாலையில் காலையில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பாம்பு பிடிப்பதை காண ஏராளமான மக்கள் அப்பகுதியில் கூடியதால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நன்றி.